எஸ்பெஷலி ஃபார் ரசம் சாதத்துக்கு இது ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து எண்ணெயில் போட்டு மெஸ்ஸி ஆகாமல் இருக்கும். நல்ல மொறுமொறுன்னு வந்துடுது பாருங்க பேக் சைடும். ஸோ நம்ம இதை இப்போ நம்மளோட பேங்கான் ஃப்ரை தயாராகிடுத்து பாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து நம்ம இந்த பேங்கான் அப்படிங்கிறத வச்சு ஒரு தவா ஃப்ரை பண்ணலாம். அது வந்து அது அது இல்லாமல் இந்த பேங்கான் அப்படிங்கிறதுக்கு வெவ்வேறு நேம்ஸ் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கும் இதை வந்து தெரிஞ்சு ஜென்ரலாக கத்திரிக்காய் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடுறோம். இதுக்கு இங்கிலீஷ் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரிஞ்சால் அப்படின்னு வந்து காமனாக வந்து நம்ம சொல்கிறோம். ஹிந்தியில வந்து இது பேங்கான். அப்புறம் வந்து தெலுங்குல பார்த்தீங்கன்னா வங்காய அப்படிம்பாங்க. கன்னடத்துல வந்து சான் வங்காய அப்படிம்பாங்க. மலையாளத்துல பார்த்தீங்கன்னா வழுதனங்கா அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து நம்ம இந்த பேங்கான் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் வந்து ஹிந்தி மூலமா நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஆக்சுவலா இது வந்து யூரோப்ல பார்த்தீங்கன்னா எக் பிளான்ட் அப்படிம்பாங்க. இப்போ நம்ம இந்த எக் பிளான்ட் ஃப்ரை பண்றதுக்கு இதை வந்து ஸ்லைசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம கட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா இப்போ வந்து கலர் மாறிடும். அதனால நாம இதுக்கு சேர்க்க வேண்டிய பொடிகள்லாம் நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை கட் பண்ணி பண்ணலாம். இப்போ தவா ஃப்ரை பண்றதுக்கு நம்ம வந்து கடலை மாவு இதில் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் இருக்கும். ஸோ இது கடலை மாவு போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மிளகா பொடி, இப்போ இதில் கொஞ்சம் தனியா பொடி, அதுவும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் தனியா பொடி. ஏன்னா அது கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா, ஸோ ஒன்றரை ஸ்பூன் தனியா பொடி. இது வந்து கரம் மசாலா, அது வந்து நான் ஒரு ஸ்பூன் போடுறேன் போதும். அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த ஆம்ச்சர் பவுடர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த போட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு டேங்கி டேஸ்டாக கொஞ்சம் வந்து புளிப்பு டேஸ்ட் இருக்கு, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் ஃபுல்லாக நம்ம வந்து இந்த மாதிரி கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போதான் வந்து நம்ம அதை வந்து ஒத்தி எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். நம்ம இதை வந்து முதல்ல கையால் நல்லாவே மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணியாச்சு, நம்ம இதை தள்ளி வச்சிடுவோம். இப்போ நம்ம இதை வந்து ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப திக்காவும் இல்லாமல் ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த கத்திரிக்காயை இந்த மாதிரி நறுக்கியாச்சு. நம்ம இந்த பொடியில வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துல தண்ணி விட்டுடும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி தட்டில் போட்டு அடுக்கி வச்சிடலாம். அதை ரெடி பண்ண கத்திரிக்காயெல்லாம் இதில் வந்து அடுக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் மாவு மீந்திருக்கு, இந்த இதுலேயும் வேற கொஞ்சம் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி மாவு கொஞ்சம் மீந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, உருளைக்கிழங்கு இருக்கு பார்த்தீங்களா, நம்ம எப்போதுமே உருளைக்கிழங்கு வீட்டில் வச்சிருப்போம். ஸோ அந்த உருளைக்கிழங்கை எடுத்து நம்ம இதே மாதிரி ரவுண்ட் பண்ணிட்டு இதே மாதிரி கொஞ்சம் ஊற வச்சுட்டு பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். அல்லது வாழைக்காய் இருந்தாலும் வாழைக்காயை வச்சும் இதே மாதிரி நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, நல்லா ஈரம் விட்டுருக்கு பாருங்க. அது அப்படியே வந்து கலர் மாதிரி கொஞ்சம் வந்து ஈரம் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நாம இதை ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ தவாவை சூடு பண்ணியாச்சு, நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ நீங்கள் தோசைக்கல் இருந்தால் நீங்கள் தோசைக்கல்லே போட்டு எடுக்கலாம். நான் வந்து இந்த தவாவில் போட்டு எடுக்கிறேன். கொஞ்சம் சமன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒன்று ஒன்றா வைக்கலாம். இதை மூடி வைக்க வேண்டாம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து ஃப்ரை பண்ணலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அதை திருப்பி போடலாம். இப்போ இது கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம திருப்பி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து மேலே தடவலாம். ஏன்னா இந்த மாவு வந்து சப்போஸ் பின்னாடி போடும்போது திருப்பி போடும்போது இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். வா, சூப்பராக இருக்கு பாருங்க. வா, சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்க. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுட்டு இன்னும் ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இதை நாம் எடுத்துடலாம். Wow, super. அரு அருமையான பிரிஞ்சால் ஃப்ரை ரெடி ஆகிடுத்து. மிச்சம் இருந்தது இல்லையா, அதையும் நான் வந்து செகண்ட் ரவுண்டில் போட்டு பண்ணிடலாம். ஏன்னா இது குவிக்காக ஆகிடும் ஆக்சுவலாக. இப்போ இது செகண்ட் பேட்சும் போட்டாச்சு. மிச்சம் இருந்ததையும் வந்து இதை போட்டு விட்ருக்கேன். இப்போ நம்மளோட பேங்கான் ஃப்ரை தயாராகிடுது. ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். இது நிறைய டைம் எடுக்காது ஆக்சுவலாக. ஏன்னா கத்திரிக்காய் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இல்லையா, அப்படியே செமையாக இருக்கும் பார்க்கவே. Wow, super. Actually கத்திரிக்காயில நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. அதே சமயத்தில் அயனும் ஜாஸ்தியாக இருக்கு. அதனால நம்ம வந்து அலர்ஜி இருக்கிறவங்க தான் சாப்பிட வேண்டாம். அலர்ஜி இல்லாதவங்க தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். இப்போ இந்த பேங்கான் ஃப்ரை வந்து ரசம் சாதத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். வத்தக்குழம்பு சாதத்துக்கும் நல்லா இருக்கும். சாம்பார் சாதம் எது கூட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாலும் இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ரசம், அந்த ரசத்துக்கு நான் இதை வந்து பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எஸ்பெஷலி ஃபார் ரசம் சாதத்துக்கு இது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பார்த்த இந்த பிரிஞ்சால் ஃப்ரை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.